திமுக ஆட்சிக்கு வந்ததும் அடுத்த பத்தாவது நிமிடத்தில் ஆற்றில் மணல் அள்ளலாம், அதனை தடுப்பவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் அமைச்சர் திரு SenthilBalaji பேசியது அனைவருக்கும் நினைவிருக்கும். Senthilbalajiயின் தொகுதியான கரூரில் விதிகளை மீறி நடக்கும் மணல் கொள்ளையை தடுக்க வேண்டிய அதிகாரிகள் மணல் மாஃபியாக்களுக்கு துணை போகிறார்கள் என்ற தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. அதிலும் தனது இடத்தில் மணல் அள்ளியதை தட்டி கேட்ட நபரையே வெட்டி கொன்ற சம்பவத்தில் இது நிலத்தகராறு பிரச்சனை என்று போலீசார் பூசி முழுகுவது கரூரில் பெரும் சர்ச்சையாகி இருக்கிறது. இதுகுறித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai, இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட வாங்கல் வெங்கடேஷ் என்ற நபர் முன்னாள் அமைச்சர் Senthilbalajiக்கு நெருக்கமானவர் என்று தெரிய வருகிறது. கனிம வள கொள்ளையை தடுக்க முயற்சித்த அரசு அதிகாரிகளை அவர்கள் அலுவலகத்திலேயே வைத்து வெட்டி கொலை செய்ததும் இதே திமுக ஆட்சியில்தான். தற்போது இன்னொரு கொலை. மணல் கொள்ளையை தடுத்தால் கொலை செய்வோம் என்று பொதுமக்களுக்கு விடப்பட்ட நேரடி மிரட்டல். மேலும் கரூரில் மணல் கொள்ளையை தடுக்க முயற்சித்த திரு மாணிக்க வாசகம் என்பவர் வாங்கல் வெங்கடேஷ் என்பவரால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட வாங்கல் வெங்கடேஷ் என்ற நபர் முன்னாள் அமைச்சர் Senthilbalajiக்கு நெருக்கமானவர் என்று தெரிய வருகிறது என்று கூறிய நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய சிறப்பு குழு இறங்க இருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இதற்கிடையில் மணல் கொள்ளைக்கு எதிராக தொடர்ந்து போராடி வரும் காவிரியாறு பாதுகாப்பு இயக்கத்தைச் சேர்ந்த சண்முகம் கூறுகையில், இது மணல் கொள்ளையால் ஏற்பட்ட கொலை, ஆனால் காவல்துறையோ நிலத்தகராறு என்று மடைமாற்றுகிறது. மணல் கொள்ளை நடப்பதை போட்டோ வீடியோ ஆதாரங்களுடன் கூட மனு கொடுத்தோம், அதற்கும் நடவடிக்கை இல்லை. மணல் கொள்ளைக்கு எதிராக தொடர் புகார் கொடுத்து வரும் எங்களுக்கு மணல் மாஃபியாவிடமிருந்து தொடர் கொலை மிரட்டல் தான் வருகிறது என்றார். இதற்கிடையே தொடர் புகார்கள் எழுந்ததும் மஃப்டியில் வந்த டிஐஜி தனிப்படை போலீசார் காவிரியாற்றில் போலியாக அரசு quarry போல் நடத்தி வந்த மணல் குவியலை பார்த்து அதிர்ந்து போனார்கள். இதையடுத்து இருபத்தி ஆறு லாரிகள், போலி அரசு முத்திரைகள், மூன்று கார்கள், நான்கு சீல்கட்டைகள், ஒரு ட்ரிப் சீட் புத்தகம், ஒரு லேப்டாப், இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பணம் ஆகியவற்றை கைப்பற்றினர். திமுக மாவட்ட பொதுக்குழு உறுப்பினரான காளியப்பன் என்பவரின் இடத்தில் பிரம்மாண்ட மணல் சலிப்பகம் இயங்கி வந்ததையும் கண்டறிந்தனர். லாரி டிரைவர்கள், ஊழியர்கள் என பத்து பேரை கைது செய்தனர். ஆனால் இதற்கெல்லாம் சூத்திரதாரியான காளியப்பனை இன்று வரை கைது செய்யவில்லை. இந்த நடவடிக்கைக்கு பிறகு ஒரு வாரம் மட்டும் மணல் கொள்ளை நடக்காமல் இருந்தது. ஆனால் அதன் பிறகு பழையபடி தங்கு தடையின்றி மணல் கொள்ளை நடந்தது. இந்த நிலையில்தான் திமுகவை சேர்ந்த வெங்கடேசன் மணல் அள்ளும் பிரச்சனையில் மணிவாசகத்தை வெட்டி கொலை செய்திருக்கிறார். மணல் கொள்ளையில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் அந்த பனிரெண்டு பேரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். மணல் அள்ளுபவர்களுக்கு துணை போகும் கரூர் மாவட்ட ஆளும் கட்சி திமுக புள்ளிகள் மீது முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற குரல்கள் எழுந்திருக்கிறது.